தமிழக அரசியல் கட்சி வேட்பாளர்களின் சொத்து விவரம் வெளியாகியுள்ளது. இதில் ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடி சொத்துக்களுடன் முதலிடத்தில் உள்ளார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களது சொத்து விவரங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்பது தேர்தல் விதி. அந்த வகையில் அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தங்களது சொத்து விவரங்களை வேட்புமனுவுடன் இணைத்துள்ளனர். அதில் தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு அசையும் சொத்துக்களும் எட்டு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு அசையா சொத்துக்களும் உள்ளன. இது தவிர வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் ஒரு கோடியே பதினாறு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தனது கணவர் சந்திரசேகர் பெயரில் ஐம்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அசையும் சொத்தும், மகள் நித்திலா பெயரில் ஒரு கோடியே இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு அசையும் சொத்துக்களும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். கணவர் சந்திரசேகர் பெயரில் இரண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு அசையா சொத்துகள் இருப்பதாகவும் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சத்துக்கு கடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதே தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனுக்கு இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அசையும் சொத்தும் ஒன்பது கோடியே மூன்று லட்சத்து எண்பத்தி மூணாயிரத்துக்கு அசையா சொத்துக்களும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதேபோன்று தனது மனைவி பெயரில் ஐம்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு அசையும் சொத்து உள்ளதாக கூறியுள்ளார். தனது பெயரில் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் மூன்று கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்துக்கு கடன் இருப்பதாகவும் ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் மீது மூன்று குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் பிரமாண பத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. தென்சென்னை பாஜக வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அசையும் சொத்துக்களும், கணவர் டாக்டர் சவுந்தரராஜனுக்கு மூன்று கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சத்துக்கு அசையும் சொத்தும், மகள் பூவினி பெயரில் ஒரு கோடியே நான்கு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்துக்கு அசையும் சொத்துக்களும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனக்கு அறுபது லட்சத்திற்கும் கணவர் சவுந்தரராஜனுக்கு பதிமூன்று கோடியே எழுபது லட்சத்துக்கும் மகள் பூவினிக்கு எழுபது லட்சத்துக்கும் அசையா சொத்துக்கள் உள்ளதாகவும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வங்கி நிதி நிறுவனங்களில் தனது பெயரில் ஐம்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்துக்கும் கணவர் சவுந்தரராஜன் பெயரில் மூன்று கோடியே முப்பத்து ஐந்து லட்சத்துக்கும் மகள் பூவினி பெயரில் மூன்று கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கும் கடன் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஈரோடு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் ஆற்றல் அசோக்குமார் தனது கையிருப்பில் பத்து லட்சமும் மனைவியின் கையிருப்பில் ஐந்து லட்சமும் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆற்றல் அசோக்குமாரின் வங்கி கணக்குகளில் ஆறு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயும் மனைவியின் வங்கி கணக்குகளில் மூன்று கோடியே எண்பத்தி மூன்று லட்சத்து எழுபத்தி எட்டு ஆயிரமும் இருப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆற்றல் அசோக்குமாரிடம் பத்து புள்ளி ஒன்று கிலோ தங்க நகையும் மனைவியிடம் பத்து புள்ளி ஆறு கிலோ தங்க நகையும் உள்ளது. இவருடைய பெயரிலும் வாகனம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இரண்டு பேரின் பெயரிலும் வீடுகள், அலுவலகங்கள், காலி இடங்கள் உள்ளன. எனவே ஆற்றல் அசோக்குமாருக்கு ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்தும் ஐம்பத்தாறு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சம் அசையா சொத்தும் உள்ளன. மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு மதிப்பிலான சொத்துக்கு சொந்தக்காரராக ஈரோடு அதிமுக வேட்பாளர் திகழ்கிறார். இதேபோல் அவரது மனைவிக்கு நாற்பத்தேழு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் அசையும் சொத்தும் இருபத்தி இரண்டு கோடியே அறுபது லட்சம் அசையா சொத்தும் உள்ளன. சிவகங்கை தொகுதி பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் பெயரில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பிலான அசையும் சொத்துக்கள், முப்பத்தி ஏழு புள்ளி முப்பது கோடி மதிப்பிலான அசையா சொத்துகள், அவருடைய மனைவி மீனாட்சி பெயரில் இருபத்து ஐந்து புள்ளி பதினேழு கோடி மதிப்பிலான அசையும் சொத்துக்கள், பதிமூன்று கோடி மதிப்பிலான அசையா சொத்துகள் உள்ளன. தேவநாதன் யாதவிடம் கையிருப்பாக ஒன்று புள்ளி முப்பது லட்சம் ரூபாயும் இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பிலான நானூற்று ஐம்பத்தி இரண்டு கிராம் தங்கம், முப்பத்தி நான்கு புள்ளி எண்பத்தேழு லட்சம் மதிப்பிலான நாற்பத்தைந்து கிலோ வெள்ளி பொருட்கள் உள்ளது. அவரது மனைவி மீனாட்சி யாதவிடம் கையிருப்பாக எண்பத்தைந்தாயிரம் ஐம்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் மதிப்பிலான எட்நூற்றி தொண்ணூறு கிராம் நகைகள், இருபத்து நான்கு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பிலான முப்பத்தி இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள், நாற்பது லட்சம் மதிப்பிலான வைர நகைகள் உள்ளன. தேவநாதன் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் மொத்தம் முன்னூற்று ஐந்து கோடிக்கு சொத்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தேவநாதன் யாதவுக்கு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி கடன், அவரது மனைவி மீனாட்சி யாதவுக்கு ஆறு புள்ளி எண்பத்தி இரண்டு கோடி கடன் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் ராதிகா தனது கையிருப்பில் முப்பத்தி மூன்று லட்சத்து ஆயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் உள்ளதாகவும் வங்கிகளில் வைப்பு நிதியாக பத்தொன்பது லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி முப்பது உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரஸ்பர நிதி பத்திரங்கள் பதினோரு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்று, எல்ஐசி பாலிசி ரூபாய் எழுபத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து நாற்பத்தி ஒன்பது, ராடன் நிறுவன பங்கு முதலீடு பதிமூன்று கோடியே இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பில் உள்ளதாகவும், ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்தோராயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு மதிப்புடைய கார் உள்ளதாகவும், தங்கம் எழுநூற்றி ஐம்பது கிராம், வெள்ளி ஐந்து கிலோ உள்ளது என்றும், அசையும் சொத்து இருபத்தி ஏழு கோடியே ஐந்து லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்து பனிரெண்டு, அசையா சொத்து மதிப்பு இருபத்தி ஆறு கோடியே நாற்பது லட்சம் என மொத்த சொத்து மதிப்பு ஐம்பத்தி மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் என வேட்பு மனுவில் தெரிவித்திருக்கிறார். ராதிகாவிற்கு மாற்று வேட்பாளராக மனு தாக்கல் செய்துள்ள சரத்குமாரின் மொத்த சொத்து மதிப்பு இருபத்தி ஒன்பது கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி நாலு என குறிப்பிடப்பட்டுள்ளது. தேமுதிக வேட்பாளரான விஜய பிரபாகரனுக்கு அசையும் சொத்து பதினோரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்று, அசையா சொத்து ஆறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் உள்ளதாகவும், மொத்த சொத்து மதிப்பு பதினேழு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சம் என்றும் வேட்புமனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. times now Tamil செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.